கொள்ளு பருப்பு குழம்புங்க இது. எப்படி ஈஸியாக செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கங்க, Ayitha சமையலறை. கொள்ளு பருப்பு குழம்பு வைக்கலாங்க. கொள்ளு பருப்பு நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஊற வச்சு கொள்ளு பருப்பை சுத்தம் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. கொள்ளு பருப்பு போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. ஒரு 15 சின்ன வெங்காயம் போட்டுக்கலாங்க. 10 பல் பூண்டு போட்டுக்கலாங்க. அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாங்க. 2 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது வேகட்டுங்க. பருப்பு வெந்துருச்சுங்க. இப்போ இதை தாளித்து கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கொத்தமல்லி 1 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஜீரகம் அரை டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் போட்டுக்கலாங்க. கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. தாளிச்சாச்சுங்க. இப்போ பருப்பில் எடுத்து கொட்டிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டு கடைஞ்சி எடுத்துக்கலாங்க. பருப்பு கடைஞ்சாச்சுங்க. இந்த இப்போ அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாங்க. கொள்ளு பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்கிக்கலாம். கொள்ளு பருப்பு குழம்பு இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும்.